அண்ணாச்சி, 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 பையன் அண்ணாச்சி, என்ன அண்ணாச்சி எவ்வளோ நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நான்?
தம்பி,
நீங்கள் ஒரே ஞானத்தில் இருக்கீங்களே, என்னத்தை அப்படி என்னத்தை படிச்சுட்டு இருக்கீங்க?
தம்பி முன்னாடி வாங்க, உட்காந்து பேசுவோம் தம்பி.
சரி அண்ணாச்சி, சரி அண்ணா, சரி இந்த வா இந்த வாரம் வாங்க அண்ணாச்சி.
வாங்க தம்பி. தம்பி முதல்ல இந்த புத்தகத்தை கையில வாங்கி மடியில வைங்க.
அண்ணாச்சி,
உங்க கையில என்ன கொடுத்துருக்கேன்?
அண்ணாச்சி தெய்வம் என்பதோர் பரமசிவம் புக்கு கொடுத்துருக்கீங்க
ம் ஆ தம்பி, எனக்கு வாத்தியார் புக்கு தம்பி. எனக்கு எனக்கு வாத்தியார் அவர் அவர் வாத்திய வாத்தியாரோட புக்கு.
அண்ணாச்சி. பள்ளிக்கூடம் சொல்லி பள்ளிக்கூடம் சொல்லி கொடுத்தாரு அந்த வாத்தியாரு?
இல்லை தம்பி,
ஆ அண்ணாச்சி காலேஜ் சொல்லி கொடுத்தா வாத்தியாரா?
இல்லை தம்பி.
அண்ணாச்சி அங்கே டீ கடை போட்டிருக்காரு பரமசிவம், அவர் எழுதுன புக்கு அண்ணாச்சி.
அந்த அவர் பள்ளிக்கூடத்து வாத்தியார் தம்பி.
ஆ ம்
அவர் இல்லை தம்பி. தம்பி எனக்கு பள்ளிக்கூடத்துல இவர் சொல்லிக் கொடுக்கல, கல்லூரியிலையும் சொல்லிக் கொடுக்கல.
ஆ சரி.
எனக்கு வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுத்த வாத்தியார்.
ஆ அப்படி ஆ
அதாவது தம்பி, ஆசான் குரு வாத்தியார்னு சொல்லுவாங்களா தம்பி.
ஆமாம்,
ஒரு ஆள் நமக்கு சிலம்பு சொல்லி கொடுக்காரு, என்ன சொல்லுவாங்க?
அவர் குரும்பாங்க.
சிலம்பு வாத்தியாரும்பாங்க.
ஆ கரெக்ட், சிலம்பு வாத்தியார்.
அதே மாதிரி தம்பி வாழ்க்கையில நமக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்த ஒரு ஆசான்.
ம் அப்படி என்னாச்சு?
அதனாலதான் தம்பி அவரை எங்க வாத்தியார்னு சொல்லுவோம் தம்பி.
சரியா சொல்லிவிட்டீங்க.
அவர் வந்து தம்பி வெறும் பரமசிவன் இல்லை தம்பி, தோ பரமசிவன்.
ஆ ஆ
அவரை கூப்பிடுறத வந்து தோப்பா அப்படின்னு கூப்பிடுவாங்க தம்பி.
அப்படியா? ஓஹோ, தோப்பா பரமசிவம்.
என்ன பரமசிவன்? தம் ஆ தோப்பா.
தோப்பா, ஆமா.
இந்த தோப்பான்னு சொல்றலாம் தம்பி, இவர் வந்து தம்பி மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர் தம்பி.
ம் அப்படியா அண்ணாச்சி?
நான் அந்த கதையை உங்களுக்கு சொல்றேன் தம்பி, கொஞ்சம் கவனமா கேட்கணும் தம்பி, கவனமா கேட்கணும் தம்பி.
சரி அண்ணாச்சி, சரி அண்ணாச்சி, கண்டிப்பா அண்ணாச்சி, கவனமாக காது கொடுத்து கேட்பேன்.
இப்ப நம்ம சொல்லக்கூடியது இந்த மண்ணோட மண் சார்ந்த விஷயம் தம்பி.
ஆ ஆ
நம்ம திருநெல்வேலி மண்ணில் பிறந்த ஒரு தம்பி.
அப்படி அண்ணாச்சி?
ஆமா தம்பி, அவர் வந்து கல்லூரி பேராசிரியர்.
ஓ ஓ
மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் இருக்குல்ல தம்பி, அங்க பேராசிரியர் இருந்தார்.
ஆமா அண்ணாச்சி, அவரு ஆ
அதுக்கப்புறம் நம்ம திருநெல்வேலி மனோன்மணியம் இருக்குல்ல தம்பி, அங்கேயும் பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் தம்பி.
ஆமாம் இருந்திருக்காரு. ஆ என்னாச்சு?
அவர் வந்து தம்பி அதெல்லாம் தாண்டி தம்பி ஒரு வரலாற்று ஆய்வாளர்.
ம் ஆ ம் சரி அண்ணாச்சி.
புரியுதா தம்பி? தம்பி வரலாறு இருக்குல்ல தம்பி, இந்த வரலாறுலாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் தம்பி?
ஆமாம். ஆ அதான் அதாண்ணா.
ஆ நமக்கு அதான் மண்டக்குள்ள ஏறாது தம்பி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம வந்து என்ன நூல் இருக்குல்ல தம்பி, இதே மாதிரி புத்தகங்கள், இந்த புத்தகங்களை படிச்சு இந்த ஆவணங்களை படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் தம்பி.
நூல்கள். ஆ சரி அண்ணாச்சி. ஆ அப்படியா?
வரலாறுலாம் சொல்றாங்களே தம்பி, அதை வந்து ஆய்வு பண்ணுவாங்க தம்பி.
ஆமாம் அண்ணாச்சி. ஆ
அந்த ஆய்வு பண்ணி அதை வந்து உறுதி பண்ணி அதை புத்தகமா வெளியிடுவாங்க தம்பி.
ஓ ஆ ஓ ம் ஓ சரி சரி.
அதான் தம்பி ஆய்வு பண்றது. அப்படிப்பட்ட ஆய்வாளர் தான் யாரு?
ஆ தோப்பா பரமசிவம் ஐயா.
பரமசிவன்.
ஆ சரி அண்ணாச்சி, சரி சரியா சொல்லிட்டியா?
ஓகே, புரிஞ்சுதா? ஐயா வந்து மிகப்பெரிய எழுத்தாளர் மட்டுமில்லை, சமூகம் சார்ந்த அக்கறை உள்ளவர் தம்பி.
ஆ ஆ பரவாயில்லையே, அக்கறை உள்ள மனிதர்.
சமூகம் சார்ந்த ரொம்ப அக்கறையா இருப்பார் தம்பி.
பரவாயில்ல பரவாயில்ல.
தம்பி, ஒரு எழுத்தாளர்னா சிலவங்களுக்கு ஒரு மண்டகணம் இருக்கும்.
ஆ அண்ணாச்சி. ம் ஆமாம்.
நான் ரொம்ப படிச்சவன், அதை படிச்சிருக்கேன் இதை படிச்சிருக்கேன்னு அப்படிம்பா எப்படிம்பா திமிரோட இருப்பான்.
ஆ ஆ இப்படி படிச்சிருக்கேன். ஆமாம், கண்டிப்பா. ஆ ஆ
ஆனா ஐயா அப்படி கிடையாது தம்பி, ரொம்ப எளிமையானவர்.
ஐயோ, எளிமையான மனிதர்.
ரொம்ப தம்பி உண்மையிலேயுமே அதிகம் படிச்சவங்க அறிவாளிகள் அமைதியா இருப்பாங்க, பண்பா இருப்பாங்க தம்பி.
ம் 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 பரவாயில்ல அண்ணாச்சி. ஏ அப்பா,
மற்றவங்களுக்கு மரியாதை கொடுப்பான் தம்பி.
அருமை அருமை.
இந்த அறகுறையா படிக்காமல அவன் தான் தான் வந்து மிகப்பெரிய அறிவாளி மாதிரி ஒரு திமிரு இருக்கும்.
ஆமாம். ஆ ம் ம் ஆ ஆ ம் பரவாயில்ல, பாசமாக இருப்பாங்க.
உண்மையிலேயுமே நல்லா படிச்சவங்க, அதிகம் படிச்சவங்க, மெத்த படிச்சவங்க பண்பா இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க தம்பி.
அருமை அண்ணாச்சி.
அதே மாதிரி ஐயா தோப்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து எளிமையா இருப்பாங்க தம்பி.
ஆ ஆமாம். ம் பரவாயில்ல பரவாயில்ல ஐயா.
பார்ப்பதற்கு எளிமை, பழகுவதற்கு எளிமை தம்பி.
ம் ஆ சூப்பர் சூப்பர்.
நல்ல ஒரு மனிதர் ஐயா.
ஆ
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய திராவிட தத்துவங்களை எல்லாமே ஒரு ஆய்வு பண்ணி அது சம்பந்தமாக தான் பேசுவாங்க.
ஆ ஓ ஓ பரவாயில்லையே.
அதே போல் அவர் வந்து ஒரு மார்க்சிய சிந்தனையாளர் தம்பி.
ஆ
ஐயாவை வந்து அடிக்கடி நாங்கள் சந்திப்போம்.
ஆ ம்
சந்திக்கும் போதெல்லாம் தந்தை பெரியாரை பேசாமல் இருக்க மாட்டார்.
அவரு பரவாயில்ல.
ஆமாம், தந்தை பெரியாரோட பகுத்தறிவு கருத்துக்களை எல்லாம் நம்மளோட சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ம் பரவாயில்ல, நல்ல மனிதர். ஆ ஓ
எளிமையாக உட்காந்துருப்பாரு. நம்ம ஐயாவை சந்திச்சோம்னா தந்தை பெரியாருடைய அந்த திராவிட கொள்கைகளை, பெண்கள் உரிமை, மக்களோட உரிமை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகள், இதை பற்றியே நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருப்பார்.
ம் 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 பரவாயில்ல பரவாயில்ல.
அவர் வந்து எப்பவுமே அவரோட சிந்தனை எல்லாமே மக்களை பற்றியான சிந்தனை இருக்குங்க.
ம் ஓ
அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர்.
பரவாயில்ல.
முதல்ல சொன்னோம்ல தம்பி, எளிமையானவர், அதான் முக்கியம்.
ஆமாண்ணாச்சி, கண்டிப்பா.
ஐயாவை இன்னைக்கு நம்ம பெருமைப்படுத்தி பேசுகிறோம்னா ஐயாட்ட ஒரு எளிமை இருக்கும்.
ஆ எளிமை இருந்தது இருந்திருக்கு.
கையில் என்ன புத்தகம் வச்சிருக்கீங்க?
அண்ணாச்சி, தொ.ப.பரமசிவம் புக்கு வச்சிருக்கேன்.
ம், ஐயாவோட புக்கு இது பேரு தெய்வம் என்பதோர்.
என்பதோர்.
தம்பி, இவர் என்னன்னா இந்த தெய்வங்கள்லாம் எப்படி தோன்றுச்சு,
ஆ ஓ
நாட்டார் தெய்வங்கள், இந்த கிராமி கிராமத்துல தெய்வம் சொல்லுவாங்கல்ல, எல்லை ஓர தெய்வங்கள், இதெல்லாம் எப்படி வந்துச்சு, ஆ இதெல்லாம் இந்த பண்பாடை பத்தி சொல்லக்கூடிய ஒரு பண்பாட்டு ஆய்வாளர்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். தெய்வங்கள் தெய்வங்கள், குலத்துக்குற தெய்வங்கள். ஆ ம் பரவாயில்லையா அண்ணாச்சி.
புரியுதா தம்பி? ஒரு வரலாற்று ஆய்வாளர் இது தம்பி.
ஆமாம் அண்ணாச்சி. ஓ அண்ணாச்சி.
தெய்வங்களும் சமூக மரபுகளும்.
ஆமாம் அண்ணாச்சி, ஆமாம் அண்ணாச்சி.
ஓகே, ஒவ்வொரு சாமி, அந்த சாமி சார்ந்த சடங்குகள் என்ன, அந்த கலாச்சாரம் என்ன, அதெல்லாம் வரலாற்று ஆய்வுகளை வச்சிருக்காரு தம்பி.
ஆ ஓ ஆ ஓ பர பரவாயில்ல பரவாயில்ல அண்ணாச்சி.
தம்பி, அடுத்து ஒரு புக் வச்சிருக்கீங்கல்ல, பண்பாட்டு அசைவுகள்.
ஆமாம் அண்ணாச்சி. அசைவுகள்.
நம்முடைய பண்பாடு இருக்குல்ல தம்பி, தமிழர்களுடைய பண்பாடு, அது சம்பந்தமா மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆய்வு பண்ணியிருக்காரு தம்பி.
ஆமாம். ஆ ஆ. ஓஹோ
இப்ப நான் வச்சிருக்கேன் தம்பி கையில வழித்தடங்கள் தம்பி.
ஆமாண்ணாச்சி, வழித்தட ஆ ஆ
இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய வரலாறு, அது மட்டும் இல்லை தம்பி, இந்த நாட்டார் தெய்வங்கள் இது சம்பந்தமாலாம் வரலாற்று ஆய்வுகள் பண்ணியிருக்காரு.
ஆ ஆ ம் ஆ ஓ பரவாயில்ல அண்ணாச்சி, அருமை அருமை.
அதனால் அவர் வந்து தமிழர்கள் தமிழ்நாடு சார்ந்த அடையாளம் இருக்குல்ல தம்பி, அந்த அடையாளங்கள் எல்லாம் ஆய்வு பண்ணி நம்ம வருங்கால சந்ததிகள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னால அதை புத்தகமாக வெளியிட்டிருக்காரு தம்பி.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ ஆ ஆ பரவாயில்ல அண்ணாச்சி, பரவாயில்ல அண்ணாச்சி.
இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் நீங்க வாங்கி படிச்சிருக்கீங்களா தம்பி?
அண்ணாச்சி, இந்த புக்குகள்லாம் நான் வாங்குறதும் கிடையாது, படிக்கிறதும் கிடையாது.
ம். ஆ
பள்ளிக்கூடத்தில் படித்ததோடு சரி, இன்ன வரைக்கும்
தம்பி, அதுக்கப்புறம் புத்தகம் படிக்க
எங்கே படிக்கிறது அண்ணாச்சி?
இந்த பழக்கமே இல்லையா தம்பி?
படிக்கிறது எங்கே பழக்கம் இருந்தால் தானே படிக்க முடியும்.
தம்பி, ஐயா தோப்பாவோட நினைவு நாள், இந்த நாளில் நீங்க ஒரு சபதம் எடுக்கணும் தம்பி.
ஆ ஓ இன்னைக்கா? ஆ சொல்லுங்க அண்ணாச்சி.
அதாவது தம்பி, இப்போ அந்த புத்தகம் இருக்குல்ல தம்பி, இந்த மூணு புத்தகம் உங்களுக்கு தம்பி.
ஆ ஆமாம்,
இதை நான் படிக்கலை, நான் படிச்சுட்டு உங்களுக்கு தாரேன் தம்பி.
சரி சரி அண்ணாச்சி, சரி அண்ணாச்சி, சரி
இந்த மூணு புத்தகம் நான் படிச்சுட்டேன். இந்த மூணு புத்தகத்தை நீங்க படிக்கணும் தம்பி.
சரி அண்ணாச்சி,
எப்போ எப்போ நேரம் கிடைக்கும் உட்காந்து படிங்க தம்பி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா தம்பி, இது வந்து ஒரு ஒரு புதிய உலகம் தம்பி.
ஆ ஓ
இது வந்து ஒரு புதிய உலகத்தை நமக்கு காமிக்கும் தம்பி.
ஆ
நம்ம அறிவு கொஞ்சம் பெருகும் தம்பி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் தம்பி.
சரிங்க அண்ணாச்சி.
ஆனால் புத்தகம் வந்து சாதாரண விஷயம் இல்லை தம்பி.
அதானே அண்ணாச்சி.
இந்த புத்தகம் வந்து உலகத்துல பெரிய பெரிய விஞ்ஞானியை அறிவாளியை உருவாக்குனது இந்த புத்தகம் தம்பி.
ஆ ஆ அழகா சொல்லி போட்டீங்க.
ஆனால் புத்தகம் வந்து சாதாரண விஷயம் இல்லை தம்பி.
அதானே உங்களை அண்ணாச்சி.
அதான் தம்பி ஐயா தோப்பாவோட நினைவு நாள் இன்னைக்கு நீங்க சபதம் எடுத்துக்கணும் தம்பி.
ஆ ஆ சரிங்க அண்ணாச்சி, சரிங்க அண்ணாச்சி.
உங்களுக்கு எப்பமெல்லாம் தம்பி நேரம் கிடைக்கும் அப்பெல்லாம் இந்த புத்தகம் என்கிற மிகப்பெரிய ஒரு ஆயுதம், ஆயுதம்னா அறிவாயுதம், அறிவு ஆஹ் இதை நீங்க பயன்படுத்தணும் தம்பி.
ரைட்டு. ஆ சரி அண்ணாச்சி. ஆ அறிவாயுதம். ஆ சரிங்க அண்ணாச்சி, சரிங்க அண்ணாச்சி.
எப்பப்போ நேரம் கிடைக்கும் அப்பெல்லாம் இதை பயன்படுத்துங்க தம்பி.
கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணாச்சி, கண்டிப்பாக படித்து படிச்சு உங்களை வந்து ஒப்பிக்கேன்.
இதை கண்டிப்பா நீங்க படிக்கணும் தம்பி. தம்பி படிக்கணும், நீங்க படிக்கணும் தம்பி.
ஆ கண்டிப்பாக அண்ணாச்சி, கண்டிப்பாக அண்ணாச்சி, கண்டிப்பாக அண்ணாச்சி.
படிச்சுட்டு வேற புத்தகம் என்கிட்ட வாங்கணும் தம்பி.
ரைட் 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 அண்ணாச்சி.
தம்பி என்கிட்ட நிறைய புத்தகம் வச்சிருக்கேன், நான் படிச்சு மற்றவங்களுக்கு கொடுப்பேன்.
ஆ சரி அண்ணாச்சி, சரி அண்ணாச்சி.
படிச்சுட்டு ஏன்டா
கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு வேறு புக்கு நான் வாங்கிட்டு போயிடுவேன். சரிங்க அண்ணாச்சி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சந்தோஷம்.
நான் வரேன்.